வந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லி உனக்கு செவிகளம் வந்த உண்டோ? கருப்பண்ண சாமிக்கு நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லி உனக்கு செவிகளம் வந்தம் உண்டோ? பிள்ளைகளை பெற்ற தாய் புத்திகளை சொல்லவில்லை. உனக்கு தான் பெற்ற பிள்ளையே உனக்கு பிரிமை வளர்ப்பதில்லையா? கருப்பசாமி, கருப்பசாமி, எல்லைக்கு எல்லையப்பா, முடி காவலப்பா, எல்லைக்கு கொல்லையப்பா, முனி காவலப்பா, கருப்பணசாமி, சாமி, அங்கரம் எங்கடா, அங்கரம் எங்கே, அங்கரம் எங்கே, மக்களையும் ஓ ஆகலையும் என்னப்பா தாமதம், என்னப்பா தாமதம், பட்டது கோடிக்காது, பட்டது கோடிக்காது, மேல பூணு யாருக்குன்னா கருப்பசாமிக்கு மேல பூணு சுருட்டு மாட்டத்தோ பூஜை கொண்டவன் பூலோகத்தை ஆண்டவன், பூஜை கொண்டவன் பூலோகத்தை ஆண்டவன். ஒரு மணி பூஜை, ஒரு மணி பூஜை, பூஜை கொண்டவன் ரத்தகர காவல ரத்த வாசனையில பிறந்தாலும் பிறந்தவன் கருப்பணசாமி. கொல்லிமலை காட்டு விட்டு அண்ணா ரத்த நல்ல ரத்த நல்ல.
கஞ்சா அபினு கல்லு குடங்க கருப்பசாமி கட்டுக்கட்டு சாராயங்கள் ஒரு கோழி முட்டை வைத்திய இந்திரோலகத்த மந்திரம் அளித்தவர் கருப்பசாமி. குதிரை ஏறி ஆடி வந்துருங்க, ஆடி குதிரை ஏறி ஆடி மேக வந்துருங்க. கருப்பசாமி புடி அருவா, ஆடு மண் அருவா, அங்க புடி அருவா, உருக்கருவா, கைகள் காரமாக காரமாக வேலையில கருப்பசாமி நீ சொல்லணும். ஆற வேலையில வெள்ள நல்ல கருப்பசாமி.